தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் தாழ்வாக சென்ற மின் கம்பியில் சிக்கி கூலி தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஆண்டனி. வணக்கம் ஆண்டனி, இந்த சம்பவம் தொடர்பாக முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் சிவஞானபுரம் ஊராட்சிக்கு உட்பட்டது வாகைக்குளம் கிராமம். இந்த கிராமத்தை சார்ந்தவர் முருகன். இவர் வழக்கமா காலையில எந்திரிச்சு தன்னுடைய விவசாய நிலத்திற்கு அந்த வழியா தான் செல்வாரு. இந்த நிலையில இன்றைக்கு காலையில அவரோட விவசாய தோட்டத்திற்கு செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக அந்த இடத்துல தாழ்வான மின் கம்பி சென்று கொண்டிருந்தது. அதை பார்க்காம அவருடைய கழுத்துல மின் கம்பி சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாரு. மேலும் இந்த மின் கம்பி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் சார்பாக பல முறை மனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த மனுவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் ரொம்ப ஆதங்கத்துல இருக்கிறாங்க. இந்த நிலையில அவரோட உடல் உடல் கூறு ஆய்விற்காக கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு அங்க உடல் கூறு முடிஞ்சு அவங்களோட உறவினரிடம் ஒப்படைச்சிட்டாங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஆண்டனி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.